மரச்செக்கு தேங்காய்யும் ஆலிவ் ஆயிலும் வச்சு சூப்பராக நம்ம வந்து நிகழ்மகிழோட சோப்பு வந்து லான்ச் பண்ணுறோங்க. இது வந்து நம்ம நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு கொடுத்து ஒருத்தர் ரெண்டு பேரில் ஏழு பேர் நிகழ்மகிழ் சொந்தங்களாக இருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய ஸ்டாஃபுக்கு கொடுத்து அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு கருத்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம லான்ச் பண்ணலாம். ஆல்ரெடி சீவக்கா ஷாம்பு வந்து சூப்பராக முப்பது மூலிகை போட்டு பண்ணுறோம். அதில் வந்து யூனிக்காக நம்ம வந்து நிறைய பேர் அரப்பு யூஸ் பண்ண மாட்டேறோம். ஸோ அரப்பை வச்சு ஷாம்பு பண்ணியிருக்கிறோம். பதினஞ்சு மூலிகை வச்சு நலுங்கு மாவில் செஞ்ச நலுங்கு மாவு சோப்பு, அதே மாதிரி நலுங்கு மாவை யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸ் வாஷும் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து காஸ்மெட்டாலஜி வந்து கோர்ஸ் முடிச்சிருக்கிறோங்க. நிகழ்மகிழ் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அனிதா, அவங்களுக்கு வந்து நலுங்கு மாவு சோப் கொடுத்துடலாம். இந்தாங்க அனிதா.
தேங்க்யூண்ணா.
செகண்ட் ஃபேமிலி கவிதாக்கா, அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ரவுண்ட் சோப் கொடுத்துடலாம். இந்தாங்க. இங்கே வளரத்தைக்கே சோப்பு கொடுத்துர்லாங்க, அவங்களும் யூஸ் பண்ணிட்டு கருத்து சொல்லிட்டோம். இந்தாங்க அத்தை. பூமிகாவுக்கு நம்ம சோப் கொடுத்துர்லாங்க, நலுங்கு மாவு சோப்பு. இந்தாங்க. விமலக்கா அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு கருத்து சொல்லிட்டோம், அவங்களுக்கும் கொடுத்துடலாம். இந்தாங்க. நாங்கள் ஒரு மாதமாக கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டுருக்குறோம். என் ஒய்ஃபுக்கு நிறையா பிம்பிள்ஸ் எல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு. ஏன்னா அதில் மூலிகையெல்லாம் போட்டு சூப்பராக நம்ம ஆலிவ் ஆயில் வச்சு பண்ணுறோம். ஸோ தேவிக்கு வந்து நம்ம சோப் கொடுத்துடலாம். இந்தாங்க. எங்கள் பெரியம்மா கிளம்பிட்டாங்க, அவங்க சோப்பு நம்ம தனியாக வச்சிடலாம்.